ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் புலம்பெயர் தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு உதவி பதில் அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவிப்பு என்பதான செய்தியாக இதனை காண்கிறோம். ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் புலம்பெயர் தொழிலாளர்களின் பிள்ளைகளின் கல்விக்காக மாதாந்தம் நிதியுதவி வழங்கும் வேலை திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறோம் என வெளிவிகார நேரத்தில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பதில் அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். புலம்பெயர் தொழிலாளர்களின் பிள்ளைகளின் கல்விக்கு ஜனாதிபதி நிதியத்தால் வழங்கும் மாணவர் உதவித்தொகை தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவரால் இவ்விடயம் பற்றி தெளிவுபடுத்தப்படுகிறது. புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் இடம்பெற்ற அரசியல் மாற்றங்களின் ஒரு பகுதியாகவே ஜனாதிபதி நிதியம் ஊடாக புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு மாணவர் உதவித்தொகை வழங்கும் வேலை திட்டம் ஒன்றை ஆரம்பித்திருக்கிறோம். ஜனாதிபதி நிதியம் என்பது மக்களுக்கு உரித்தாக வேண்டிய ஒன்றாகும், அது வரப்பிரசாதம் அல்ல. தற்போது அது முறையாக மக்களின் உரிமையாக மாற்றப்பட்டு வருவதை நாங்கள் காண்கிறோம். என்றாலும் கடந்த காலங்களில் இந்த ஜனாதிபதி நிதியம் துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பில் பாராளுமன்றம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பேசப்பட்டன. தற்போது அந்த சகாப்தம் முடிந்துவிட்டது. மக்கள் மயமான ஆட்சி ஒன்று அமைக்கப்பட்டுள்ள இந்த நேரத்தில் மக்களுக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் காண்கிறோம். கல்வி பொதுத்தராதர, சாதாரணதரம், உயர்தரம் மற்றும் பல்கலைக்கழக கல்வி அல்லது தொழில் பயிற்சி பெறும் பிள்ளைகளுக்கு மாதாந்தம் ஐயாயிரம், ஏழாயிரம் மற்றும் எட்டாயிரம் ரூபாய் போன்ற நிதியுதவி பெற்றுக் கொடுப்பது மிகவும் முக்கியமான விடயமாகும். குறிப்பாக வெளிநாட்டு தொழில் வாய்ப்புக்கு சென்று அந்த தொழில் செய்யும் இடத்தில் பல்வேறு பிரச்சனைகள், நெருக்கடிகள், முறையாக சம்பளம் கிடைப்பதில்லை என்றால் அந்த குடும்பங்களுக்கு பல பிரச்சனைகளுக்கு முங்கொடுக்க வேண்டி ஏற்படுகிறது. அந்த குடும்பம் பாதிக்கப்படுகிறது. இவ்வாறான சந்தர்ப்பங்களில் அந்த குடும்பங்களின் பிள்ளைகளின் கல்வி வீழ்ச்சியடைய ஒருபோதும் இடமளிக்க முடியாது. ஏதாவது அனர்த்தம், விபத்து அல்லது சிறைப்படுத்தல் ஏற்பட முடியும். அவ்வாறான பல்வேறு சந்தர்ப்பங்களில் பிள்ளைகளின் கல்வி உரிமை மீறப்பட்ட சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன என்றாலும் அந்த நிலைமைகள் மாற்றப்பட வேண்டும். அதற்கு தேவையான சூழல் தற்போது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வருடம் ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து இது செயற்படுத்தப்படுகிறது. யாராவது ஒரு நபர் இந்த வருடம் ஜனவரி முதலாம் தேதிக்கு பின்னர் இவ்வாறான பிரச்சனைகளை முன்கொடுத்தால் அவர்களின் பிள்ளைகளுக்கு இதற்காக விண்ணப்பிக்க முடியும். இந்த நாட்டுக்கு அதிகமாக வெளிநாட்டு செலாவணியை எடுத்துக்கொண்டு வருவது புலம்பெயர் தொழிலாளர்கள் ஆவர். அதனால் அவர்களின் பிள்ளைகளுக்கு மாணவர் உதவித்தொகை வழங்குவது என்பது மிகவும் பெருமதியான விடயமாகும். அது தொடர்பில் நடவடிக்கை எடுத்த ஜனாதிபதி உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி என்பதாக அருண் ஹேமச்சந்திர இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.